பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்ச நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணே.
டேய் தம்பி, இது வேண்டாம். பல.
இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு இங்கே ரெண்டு ஒரு ஏழு பஸ்ஸஸ் இருக்கு. அது போக அங்கே ஒரு ரெண்டு பஸ் நிற்கிது. எல்லாமே ஸ்கிராப்புக்கு வந்திருக்கு. இந்த வண்டி டிஎன் அறுபத்தேழு என் ஜீரோ நானூற்றி பதினெட்டு. இந்த வண்டியோட நம்பர் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிருச்சு. அதனால ஸ்கிராப்புக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. பதினஞ்சு வருஷம் ஆனாலும் வண்டியை பூரா ஸ்கிராப்பு கொண்டு வந்துட்டாங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்கிராப் கொண்டு வந்து நிப்பாட்டியிருந்தாங்க. நிறைய பஸ்ஸஸ் நிற்கவும் என்னடா பஸ்லாம் இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி போறப்ப பார்த்தேன். அப்பதான் சொன்னாங்க ஸ்கிராப்புக்கு வண்டி வந்திருக்கு அப்படின்னாங்க. இது ஒரு வீடியோ எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்துவோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்ததே கிடையாது. நம்மளே பார்த்ததே கிடையாது. ஸ்கிராப்ல போடுற வண்டியை இன்னைக்கு தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பூராமே வந்து ஸ்கிராப்புக்கு போகுது. ஸ்கிராப்னா பூராமே வந்து வண்டி வந்து பிரிக்கிறாங்க. ஒரு ஏழு பஸ்ஸஸ் இருந்துச்சுல கம்ப்ளீட்டா ஒரு வண்டியை பிரிச்சுட்டாங்க. பஸ்ஸில் பூராமே எல்லாமே எடுத்துடுறாங்க. இரும்பு பொருளை பூராமே எடுத்து வந்து உருக்குறதுக்காண்டி சேர்த்துறாங்க. அந்த சைடு தான் போட்டிருக்காங்க பாருங்க. அது பூராமே வந்து இரும்பை வந்து உருக்குறதுக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க.
Eyes and fists shut tight for my sleepless nights. Feel it closing in. No holding back, it's time. Wrong in my right mind. Surely I'm convinced. No, we've been here before. Armor and sword, embers fill up my lungs.
Hi friends, I am Veera. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பஸ்ஸை வீடியோ பண்ணியிருப்போம். பார்த்தீங்கன்னா மோசல்ல வீடியோ பண்ணியிருப்போம், டவுன் பஸ் வீடியோ பண்ணியிருப்போம், மினி பஸ்ஸை வீடியோ பண்ணியிருப்போம், டூரிஸ்ட் பஸ் ரிவ்யூ பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் டைமா பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்ல போட போடப்படுற பஸ்ஸை பூரா ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகரில் தான் இருக்கோம். பாருங்க, சுற்றி காட்டுறேன். பூராமே ஸ்கிராப்ல போட வேண்டிய பஸ்ஸுகள்லாம் நிற்கிது. நம்ம விருதுநகர் டிப்போல பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிஎஸ் சிக்ஸ் அப்டேட் பண்ணாங்க. அப்போ என்னாச்சு பார்த்தீங்கன்னா பழைய பிஎஸ் ஃபோரெல்லாம் வந்து இந்த B S three one screen buses update பண்ணாங்க. அந்த ஸ்க்ரீன் பஸ்ஸை பூராமே டவுன் பஸ்ஸாக மாற்றினாங்க. நிறைய டவுன் பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்கிராப்பில் போட வேண்டி இருந்துச்சு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுனாலே எல்லா பஸ்ஸும் வந்து ஸ்கிராப்பில் போட்டுருவாங்க. நம்ம தான் வந்து வச்சிருக்கிற வெஹிக்கிளை வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் யூஸ் பண்ணுவோம். கவர்மெண்ட்ல வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பதினஞ்சு வருஷம் அதிகபட்சம் பதினாறு வருஷம் ஆன வண்டிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிராப்புக்கு கொண்டு வந்துருவாங்க. இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு இங்கே ரெண்டு ஒரு ஏழு பஸ்ஸஸ் இருக்கு. அது போக அங்கே ஒரு ரெண்டு பஸ் நிற்கிது. எல்லாமே ஸ்கிராப்புக்கு வந்திருக்கு. இந்த வண்டி டிஎன் அறுபத்தேழு என் ஜீரோ நானூற்றி பதினெட்டு. இந்த வண்டியோட நம்பர் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா பதினஞ்சு பதினாறு வருஷம் ஆயிருச்சு. அதனால ஸ்கிராப்புக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு. பதினஞ்சு வருஷம் ஆனாலும் வண்டியை பூரா ஸ்கிராப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க.
இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்கிராப் கொண்டு இங்கே நிப்பாட்டியிருந்தாங்க. நிறைய பஸ்ஸஸ் நிற்கவும் என்னடா பஸ் எல்லாம் இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லி போறப்ப பார்த்தேன். அப்பதான் சொன்னாங்க ஸ்கிராப்புக்கு வண்டி வந்திருக்கு அப்படின்னாங்க. இது ஒரு வீடியோ எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்துவோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்ததே கிடையாது, நம்மளே பார்த்ததே கிடையாது. ஸ்கிராப்ல போடுற வண்டியை இன்னைக்கு தான் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பூராமே வந்து ஸ்கிராப்புக்கு போகுது. ஸ்கிராப்னா பூராமே வந்து வண்டி வந்து பிரிக்கிறாங்க. ஒரு ஏழு பஸ்ஸஸ் இருந்துச்சுல கம்ப்ளீட்டா ஒரு வண்டியை பிரிச்சுட்டாங்க. பஸ்ஸில் பூராமே எல்லாமே எடுத்துடுறாங்க. இரும்பு பொருளை பூராமே எடுத்து வந்து உருக்குறதுக்காண்டி சேர்த்துடுறாங்க. அந்த சைடு இருந்தா போட்டிருக்காங்க பாருங்க, அது பூராமே வந்து இரும்பை வந்து உருக்குறதுக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பூரா கேஸ் வெல்டிங் அடிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. பிளேவுட்டு இந்த மரங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா சைடு பாடியில, அந்த மரங்கள்லாம் கொண்டு போய் அங்கிட்டு போட்டுடுறாங்க. இந்த காட்டுறேன் பாருங்க. இது நாங்க விருதுநகர் தான்.
நீங்கள் எங்கே இருந்து வரீங்க? விருதுநகர்.
ஆமா, இந்த இருக்கு பாருங்க. இது பூராமே இரும்புக்கு போட வேண்டியது. அதனால உருக்குறதுக்காண்டி தனியா இரும்பு எடுத்து வைக்கிறாங்க. அந்த போட்டிருக்காங்க பாருங்க. அது பூராமே பிளேவுட்டு. அது பூராமே சைடு பாடியில இருந்தது பிளேவுட்டு. இது பூராமே ஸ்கிராப்ல போட வேண்டிய வண்டி தான். நானூத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ரெண்டு பூராமே ரொம்ப பழைய பஸ்ஸஸ் தான். பூராமே ஸ்கிராப்புக்கு வருது. பூராமே கேஸ் வெல்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா பஸ்ஸோட மேல அப்ளஸர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பீம். இது என்னண்ணே ஏழு பஸ்ன்றீங்க, ஆறு பஸ் தான் இருக்குன்னு கேட்கறப்ப ஒரு பஸ்ஸை காலையில இருந்து கம்ப்ளீட்டா பிரிச்சுட்டு தம்பி. ஒரு பஸ்ஸெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஒன்னு ரெண்டு வண்டி ஒரு நாளைக்கு பிரிச்சிருவாங்க. இந்த பாருங்க, இந்த வண்டி பாருங்க, கூண்டு மட்டும் தான் நிக்குது, மேல அப்ளஸர் மட்டும் தான் நிக்குது. மேல எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்க இந்த சைடு பூராமே. இந்த வண்டியில பிரிக்கிறதுக்கு நிக்குது. ஒரு மூணு அஞ்சு இன்னும் ரெண்டு ஏழு வண்டி பிரிக்கிறதுக்கு நிக்குது. பூராமே கேஸ் வெல்டிங் அடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கிராப்ல போடுறது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிராப்னு சொல்லி நிறைய வண்டி ஒதுக்கிடுவாங்களாம். ஒதுக்குறப்ப என்ன செய்வாங்கன்னா இதை வந்து ஏலம் விடுற மாதிரி போல. அப்படியா என்னன்னு சரியா தெரியல, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. திருச்சிக்காரங்க இந்த வண்டி பூராமே எடுத்திருக்காங்களாம். ஸ்கிராப்ல போடுற ஸ்கிராப்ல போடுற வண்டியை பூராமே திருச்சிக்காரங்க ஒரு அமௌண்ட் பே பண்ணி எடுத்துட்டு எடுத்து இந்த போட்டிருக்காங்க பாருங்க. இது பூராமே லாரியில ஏத்திட்டு போய் இரும்பை உருக்கிடுவாங்களாம். திருச்சிக்காரங்க வந்து இவங்க வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸ் பூராமே கேட்டேன், இந்த மாதிரி நாங்கள் திருச்சி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பஸ்ஸில் உள்ள ஒரு முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் அடுத்த பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம டிப்போல எடுத்துக்கிடுவாங்களாம். வண்டியோட இன்ஜினு இன்ஜின்லாம் இருக்குது மேக்ஸிமம். சில வீல், பஸ்ஸோட வீல்ஸு, கண்ணாடி இதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு டயர் இருக்கும். அதே மாதிரி பேக்கில் நாலு டயர் இருக்கிற இடத்துல ரெண்டு டயர் தான் இருக்கும். ரெண்டு டயர் கழட்டிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டயராக தான் இருக்குது. சிங்கிள் சிங்கிள் இதுலேயும் சிங்கிள் டயராக தான் இருக்குது. பூராத்தையும் கவர்மெண்ட்ல கழட்டிக்கிடுவாங்களாம். இந்த இதெல்லாம் தேவைப்படும். பஸ்ஸோட வீலோட என்னமோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு சரியாக ஆக வரல, எடுத்துக்கிடுவாங்களாம். இது பூராமே ஸ்கிராப்புக்கு போகுது. இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரியப்படுத்துவோம். இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டதில் நம்மளே ஃபஸ்ட் டைமாக பார்க்கணும். ஸ்கிராப்பில் போடுற வேண்டிய பஸ்ஸை பூராமே நான் காட்டுறேன் பாருங்க. பூராமே வேலை ஓடிக்கிட்டு இருக்கு. மேக்ஸிமம் ரெண்டே ரெண்டு நாளில் மூணு நாளில் ஃபுல்லாத்தையும் பிரிச்சுருவாங்க. பிரித்து இரும்புக்கு போயிடும், ஸ்கிராப்புக்கு போயிடும். நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எல்லாம் பரவாயில்ல, புது புது பஸ் அப்டேட் பண்ணுவோம். பழைய பஸ் எல்லாம் ஸ்கிராப்பில் போடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பழைய பஸ்ஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மழை பெய்யறப்ப ஒழுகும் செய்யும். அந்த மாதிரி வண்டியை பூராமே ஸ்கிராப்பில் போட்டுறாங்க. நல்லா மெயின்டைன் பார்க்குறாங்க. உண்மைக்கு விருதுநகருக்கு போல இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டை கெட்டு, பேக்கில் இருக்கிற ஜாயிண்ட்டு, வீலு எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே வெல்டிங் தான் அதிகமாக அடிச்சிட்டு இருக்காங்க. அடிச்சு பீஸ் பீஸாக கழட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அப்படியே வந்து இதோட வியூ உங்களுக்கு ஒரு வியூவா காட்டுறேன், என்னென்ன ஒர்க் பண்றாங்க என்னன்னு அப்படியே பாருங்க. என்னடா கவர்மெண்ட் பஸ் இங்கே நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே பார்த்தேன். சரி காலைல உடச்சிக்கிட்டு இருந்தீங்களா, சரி ஸ்கிராப்புக்கு போயிடுச்சு போல, பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு போல அப்படின்ட்டு.
Can you hear me? We could be legend. I have nothing to lose. Nothing can stop me. I'm all the way up. Wake up. I know what's real. Escape reality. Hardwired. Entropy. Switch.
Friends, பஸ்ஸோட சேஸ் சொல்றோம் பாத்தீங்களா, பஸ்ஸோட சேஸ் சேஸ்ன்ற பாத்தீங்களா இதாங்க இந்த இருக்கு பாத்தீங்களா. இந்த கடைசியில இருந்து அந்த இந்த கார்னர்ல இருந்து அந்த கார்னர் வரைக்கும் இருக்கும். சேஸ் இப்படித்தான் இருக்கும். சேஸ்ல தான் பாத்தீங்கன்னா பூரா ஆங்கிள் போட்டு ஆங்கிள் போட்டு உட்கார வச்சு பாடி கட்டுவாங்க. இதா இருக்கு பாருங்க, இந்த கீழே போட்டிருக்காங்க. இதாங்க சேஸு, இதான் சேஸு. ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு ஆங்கிள் தான். இந்த ஆங்கிள் தான் சேஸாவே யூஸ் பண்றாங்க. பூராமே ஸ்கிராப்ல போட வேண்டிய வேலை இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப பரபரப்பா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க.
பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல கம்ப்ளீட்டாக காலி பண்ணிருக்காங்க. நிறைய பஸ்ஸஸ் இருந்துச்சா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரோட்லலாம் இந்த வண்டி நிப்பாட்டிருந்தாங்களா, அதெல்லாம் போல வண்டி போயிருச்சு, போல ஸ்கிராப் பண்ணி போயிருச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இப்போதைக்கு இந்த வண்டி தான் இருக்கு. So, நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக நம்ம கவர்மெண்ட் அப்டேட் பண்றதுனால பழைய வண்டியெல்லாம் ஸ்கிராப்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பராகவே மெயின்டைன் பார்க்குறாங்க கவர்மெண்ட் நம்ம விருதுநகருக்கு இப்போ மெயினாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிச்சுக்கிறதோட நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸுக்கு வந்து இந்த இது தெரியப்படுத்தணும். ஸ்கிராப்ல போடுறாங்க கவர்மெண்ட் பஸ்ஸெல்லாம் ஸ்கிராப்ல போடுறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது, எனக்குமே தெரியாது. பதினஞ்சு வருஷம் சொல்லுவாங்க ஸ்கிராப்ல போட்டதை பார்த்ததில்ல. இப்போதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். இது நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேன்ஸுக்கு தெரியப்படுத்துன்ற இந்த வீடியோ, இந்த பதிவு. Okay friends, thank you. Next வீடியோல பார்க்கலாம்.
So fast, a second hand ticks away.